Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க எஸ்பிபி சில்க்ஸ் கலெக்ஷன்ஸுங்க. ஸோ சூப்பரான பட்டுப்போல் மின்னும் சாரீஸுங்க. இந்த சாரீஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டுடே சண்டே, அன்னையர் தினம். எல்லாத்துக்குமே அன்னையர் தின வாழ்த்துக்கள்ங்க. நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் சாரீஸ் மெகா சேல்ஸோட ஷர்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 150க்கு அம்மாவுக்கும் எடுத்துக்கலாம், அப்பாவுக்கும் எடுத்துக்கலாம். ஸோ அன்னையர் தினங்கனால ஸோ இருபாலருக்கும் நம்ம வந்து மெகா சேல்ஸ் கொடுத்துட்ருக்குறாங்க எஸ்பிபி சில்க்ஸ்க்கு. ஸோ சூப்பரான இந்த சேல்ஸ்க்கு அனைவரும் வாங்க. அருமையான கலெக்ஷனாக இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா பட்டுப்போல் மின்னும் சாரீஸில் ரொம்ப சூப்பராக, அதுவுமே கம்மியாக தான் இருந்ததுங்க. ஸோ பட்ஜெட்டபிளில் யாராச்சும் கிஃப்ட் கொடுக்கணும். இன்றைக்கெல்லாம் அன்னையர் தினம், காலேஜ் கேர்ள்ஸ் பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்குமே ஆசையாக இருக்கும். அவங்க அவங்க அம்மாவுக்கு வந்து கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் அழகாக பட்டுப்போல் மின்னும் சாரீஸ் 299, 399 இந்த மாதிரி கலெக்ஷன்ஸில் இருக்குங்க. ஸோ செமையாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆன்லைன் மூலிமா பர்ச்சேஸும் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது பாருங்கள், 9790009955. இந்த நம்பருக்கு நீங்கள் பண்ணினீங்கன்னா உங்களுடைய ஆர்டர் எடுத்துக்கலாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக அம்மா இல்லாமல் யாருமே இல்லை. ஸோ எல்லாத்துக்குமே ஒரு மனிதராக பிறந்தவங்களுக்கு அம்மான்ட்டு ஒருத்தவங்க இருப்பாங்க. ஸோ அந்த அன்னையர் தினம் மிக சிறப்பாக கொண்டாடணும் அப்படிங்கிற நினையாது என்னுடைய வாழ்த்துக்கள் நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இந்த சாரீஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. உண்மையிலுமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஒன்று இருக்குமாங்கிறதே எனக்கே டவுட்டு தான். ஏன்னா சில கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் இங்கே இருந்ததுங்க, நிறைய முடிஞ்சிருச்சு. இது வந்து நம்மளாம் அந்த 99 சாரீஸ் போட்டப்போ இந்த சாரீஸ் எல்லாம் இந்த ரேட்டுக்கு வந்திருந்தது. ஸோ கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் மட்டும் இருந்தது, அருமையாக இருந்தது. நான் கூட வந்து ஒரு 5-6 சாரீஸ் எடுத்துட்டேன். ஏன்னா அன்னையர் தினத்தன்னைக்கு நம்மளால் முடிஞ்ச யாராச்சிக்கு ஒரு 5 பேர்த்துக்காவது கொடுக்கலாம் அப்படின்னு நான் என்னுடைய சார்பில் நான் எடுத்திருக்கிறேன். ஸோ உங்கள் சார்பில் உங்களுக்கு வேணும்னா சீக்கிரம் எடுத்துருங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இதில் பார்த்தீங்கன்னா நான் பார்த்த வரைக்குமே பார்த்துட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் இருந்ததுங்க. ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 399 அந்த மாதிரி இதெல்லாம் வந்து பட்ஜெட்டபிள் 299. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 399, 400 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருந்தது. ஸோ எந்த ஒரு டேமேஜோ எந்த ஒரு இதோ பின்னமோ இல்லைங்க இந்த சாரியில். எல்லாமே செக் பண்ணேன் நான். எல்லாமே செக் பண்ணிட்டு தான் நான் பர்ச்சேஸ் பண்ணணுங்கிறதுக்கு வேண்டி நான் செக் பண்ணும்போது எல்லாமே சூப்பராக தான் இருந்தது. எந்த இடத்துலையுமே ஒரு டேமேஜும் கூட இல்லைங்க. ஸோ 299ங்க பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படிங்கிறது.
எனக்கு என்னமோ அஃபோர்டபுளாக தான் தெரியுது. உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருந்தால் சொல்லுங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தேடி கண்டுபிடிச்சி நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா வந்து முக்கால்வாசி வந்து அந்த 99, 199 இருக்கிறப்போ முடிஞ்சிருச்சுங்க. பாருங்கள், கலர் காம்பினேஷன், ப்ளவுஸ் இதுக்கு இது வேர் பண்ணால் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சிம்பிளாக வேர் பண்ணிட்டு போகிறதுக்கு அழகான சாரின்னு சொல்லலாங்க. லைட் வெயிட் பட்டு சாரீ லுக்கு, ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகிற சாரீ தாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம டெய்லி ஒர்க் வீட்டில் கட்டுறதுன்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணுற சாரீ தான் இதெல்லாம். தாராளமாக ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணலாம். 300க்கு பாருங்கள், நல்ல பார்டரோட அருமையான சாரீ. பட்டு தான் நம்ம வந்து ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணணுன்ட்டு இல்லைங்க. இந்த மாதிரி சாரீஸும் நிறைய பேர் விரும்பி கட்டுறாங்க. ஏன்னா லைட் வெயிட், ஈஸி கேரியபிள். இதில் ஃப்ளீட்ஸ் எல்லாம் நல்லா அப்படியே செட்டில் ஆகி வருங்க. அருமையாக இருக்கும். ஸோ இந்த பட்ஜெட் ரேஞ்சுக்கு சான்ஸ்லெஸ்ன்னு சொல்லணும். மறுபடியும் இது நிறைய முடிஞ்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாருங்கள், எவ்வளோ சூப்பரான சாரீ அப்படிங்கிறது. இந்த மாதிரி வந்து நம்ம வந்து பட்ஜெட்டபிளில் வேணும்னா நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் மட்டும்தான். ஏன்னா 500க்கும் மேற்பட்ட கைத்தறி இருக்கிறனால தான் இந்த ரேஞ்சுக்கு கொடுக்க முடியுதுங்க. அவ்வளோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸுங்க இந்த சாரீஸ் எல்லாம். இதில் பாருங்கள், அப்படியே உங்களுக்கு பட்டு மாதிரியே. இது வந்து உங்களுக்கு முந்தானைங்க. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி கொடுத்துட்றாங்க. ஒவ்வொன்றுக்கும் வந்து பாருங்கள், இதே மாதிரி தான் இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் ஆல் ஓவர் வந்துடுது. ஸோ பார்டரும் உங்களுக்கு நல்லா இருக்குது பாருங்கள். கான்ட்ராஸ்டிங்காக தான் நல்லா இருக்குது. ஆரஞ்சு கலரில் ஒரு yellow colour mix, violet colour பார்டருங்க. இந்த மாதிரி ஒரு கம்மி ரேஞ்சாக இருந்தாலுமே அதில் வர்ற அந்த கான்ட்ராஸ்டிங் பார்டர் தாங்க அவ்வளோ அழகுங்க. அவ்வளோ காம்பினேஷன் கொடுக்குறாங்க. அவ்வளோ அழகான காம்பினேஷன். ஸோ இது வேண்டாம், கம்மி ரேஞ்ச் அப்படின்னு விட்டுட்டு போகிறக்கு மனசே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சதுன்னா சின்னதாக லைக் பட்டன் கொடுத்துருங்க. கம்மி கலெக்ஷன்ஸ் இருந்துன்னாச்சுக்கு கம்மியாக நான் காமிச்சிருக்கிறேன். இன்னி கொஞ்சம் சாரீஸ் இருக்குது, ஒரு 20-30 சாரீஸ் இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் பர்ச்சேஸ் அதுலேருந்து நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். ஸோ ஏன்னா வந்து நான் சொல்லணும், நிறையா இருக்குதுன்னு நினச்சிக்குவீங்க நீங்கள். அதுக்கு வேண்டி சொல்கிறேங்க, பட்ஜெட்டபிளில் கம்மி ரேஞ்சில் இந்த கலெக்ஷன்ஸ் முடிய போகுது. ஸோ இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சதுன்னா சின்ன லைக் பட்டன் கொடுத்துருங்க. இந்த சேனல் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டனை தட்டி. ஓகே ஃபார் வாட்சிங். மறுபடியும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு அன்னையர் தின வாழ்த்துக்கள். எல்லாரும் அன்னையர் தினங்களை கொண்டாடுங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.